ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம வந்து Play Store போய் எப்படி ஸ்க்ரீன் ரெக்கார்டை டவுன்லோட் பண்ணி எப்படி வீடியோ எடுக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு Play Store open பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து நீங்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்டுன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்க்ரீன் ரெக்கார்டுக்குள்ள ஆப் வந்து அவைலபிளாக இருக்கும். இதில் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு வெளியில் வந்துடுங்க. அப்படியே வெளியில் வந்துட்டு இப்போ நான் வந்து ஆல்ரெடி எனக்கு வந்து இது ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டு வச்சுருக்கிறேன் ஆப்பு, இது ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டு ஆப் வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வெயிட் பண்ணுங்கள். அதை இப்போ இதை வந்து டச் பண்ணிட்டோன்னா நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த இருக்கு பாருங்கள். இந்த இதை வந்து நம்ம டச் பண்ணிட்டாலே நமக்கு வந்து இந்த ஒரு ரெட் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்துச்சுன்னா நமக்கு ஸ்டார்ட் நவுன்னு சொல்லி காமிக்கும். இதே நம்ம ஸ்டார்ட் நவு கொடுத்தாச்சுன்னா நமக்கு வந்து எல்லாமே நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது, எல்லாமே அது ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும், ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்படி தான் ஸ்க்ரீன் ரெக்கார்டு பண்ணணும். வேண்டாம் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். சரிங்களா? இது மாதிரி தான் நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுக்கணும். இப்போ நீங்கள் இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்கோ ஏதாவது ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் ஷோவாக ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் இது மாதிரி தான் நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து நம்ம வந்து அப்லோடு பண்ணலாம். சரிங்களா? வீடியோ.